प्रकृतिं विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सुरभिं नमामि परमात्मिकाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் ஏழாவது திருநாமம் சுரபிகி என்பது. கம்பராமாயணத்திலே ஒரு அற்புதமான காட்சி என்னன்னா, அசோகவனத்தில் சீதை ராமலக்ஷ்மணர்களை பிரிந்து வாடிக்கொண்டிருக்கிறாள். அந்த பக்கம் பார்த்தா ராமன் லக்ஷ்மணன் இருவருமே சீத்தை எங்கிருக்கிறாள் என்று தெரியாமல் தேடிக்கொண்டு சுக்ரீவன் உதவியை நாடியிருக்கிறார்கள். சுக்ரீவன் தான் வானர சேனையை எல்லா திசைகளிலும் சீதையை தேடுவதற்காக அனுப்பி வைத்திருக்கிறான். அதுல தென் திசை நோக்கி ஹனுமான், அங்கதன், ஜாம்பவான் உள்ளிட்டோர் தெற்கு கடற்கரை வரை வந்தார்கள். அதுல ஹனுமான் மட்டும் கடலை தாண்டி வந்து சீத்தை எங்கிருக்கிறாள்னு தேடிக்கொண்டிருக்கிறார். அப்போ இப்ப சூழல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சீதைக்கு அங்க நடந்த டெவலப்மெண்ட்ஸ் என்னங்கிறது தெரியாது. ராமபிரானுக்கோ ஹனுமான் போயிட்டாரா, சீதையை கண்டு விட்டாரா, அங்க என்னாச்சுங்கிற விஷயம் தெரியாது. இப்போ சீதை அந்த அசோகவனத்திலே ஒரு மரத்தடியில் அமர்ந்தபடி சிந்திக்கிறாளாம். இந்த மாதிரி நான் என் தலைவனாகிய ராமபிரானை பிரியும் நிலை ஏற்பட்டு விட்டதே என்று சிந்தித்து வருந்தி, இனி நாம் வாழ்வதால் என்ன பலன்? ஏன்னா ராமனுக்காகத்தான் இந்த வாழ்வு, இனி நாம் வாழ்வதால் என்ன பலன்? ஏன்னா சுத்தி அரக்கிகள் மத்தியில தினந்தோறும் ராவணன் வந்து வேற என் ஆசைக்கு இணங்கு இணங்குன்னு சொல்றான். என்னைக்குமே உயிரை விட மானம்தான் பெருசு. இப்படி இவன் இருப்பிடத்தில் வாழ்வதை விட இதற்கு உயிரை மாய்த்து கொள்வதே மேல்தானே. அதுக்காக சில பேர் உடனே சீத்தையே ஏன் அப்படி முடிவெடுத்தாள்னு இது ஸ்டாண்டர்டா அடியன் எங்க போனாலும் இந்த கேள்வி கேட்கறாங்க. அடியன் சொல்றது, இவங்க யாரோ பண்ற சூசைடோட தயவு செய்து இந்த தாயாரோட விஷயத்தை ஒப்பிட்டு பார்ப்பதே பெரிய பாப்பம். அது எவ்வளவு பெரிய பக்தியின் உச்சநிலை. ராமன் இல்லைன்னா எனக்கு வாழ்வே இல்லைன்னு நினைப்பதுங்கிறது எவ்வளவு வசதி. இவருக்கு ட்ரிபிள் வேர்ல்டுலி இஷ்யூல எதையோ ஒண்ணுல இவர் ஃபெயில் ஆயிட்டாருங்கிறதுக்காக சூசைட் பண்ணிக்கிறது எப்படி? கொஞ்சம் ஒப்பிட்டு பாருங்களேன். இதெல்லாம் எடுத்து கழிக்க கூட லாயக்கில்லை என்பார்கள் ஆச்சாரியர்கள். அதனால அந்த மாதிரி தேவையில்லாத கேள்விகளையே நம்ம கடந்து போவதுதான் ரொம்ப நல்லது. அதனால சீத்தை நினைச்சு பாக்குறா, இனி இவர்கள் மத்தியில் வாழணும்னா ஏன் வாழணும்? ராமனோடு வாழ்ந்தால்தான் வாழ்வு, உயிரையே முடிச்சுக்கலாமான்னு நினைக்கிறா. அது பின்னாடி ஹனுமான் காப்பாத்தினது அப்புறம். ஆனா முதலில் அவளை காப்பாத்தினவள் யாருன்னா விபீஷணனுடைய மகளான திரிசடை. சான்ஸ்கிரிட்ல திரிஜட்டா என்று சொல்வார்கள், தமிழிலே திரிசடை என்று சொல்வார்கள். அவள் விபீஷணனுடைய மகள் என்றுதான் வால்மீகி கம்பர் இருவருமே சொல்லி இருக்கிறார்கள். அந்த திரிசடை என்ன பண்றா, சீதையிட்ட வந்து சொன்னாலாம், அவசரப்படாதே, ஏன் உயிரை மாய்த்துக்கணும்னு நினைக்கிற? நான் ஒரு அற்புத கனவு கண்டேன் என்றாள் திரிசடை.
சீத்தை கேட்டாளாம், என்னது கனவு கண்டியான்னா? திரிஜடை சொன்னா, ஆம், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவுல என்ன காட்சி தெரியுமா பார்த்தேன்? ரெண்டு ஆண் சிங்கங்கள் பெரிய புலி கூட்டத்தோடு புறப்பட்டு வந்தன. ஒரு பெரிய யானைகள் நிறைந்த காட்டுக்குள்ளே புலிகளோடு ரெண்டு ஆண் சிங்கங்கள் நுழைந்தன. நுழைந்த அந்த ஆண் சிங்கங்கள் இந்த புலியின் சேனையை கொண்டு மொத்த யானைகளையும் அழித்து ஒழித்தன. யானையெல்லாம் கொன்றதுக்கு அப்புறம் அந்த யானை வாழும் காட்டுக்குள்ள ஒரு அழகான மயில் இருந்தது. அந்த மயிலை ரெண்டு ஆண் சிங்கங்களும் மீட்டு கொண்டு மீண்டும் வடக்கு நோக்கி சென்றன. அது மட்டும் இல்ல, எங்க பெரியப்பா ராவணன் இருக்காரே, திரிஜடை சொல்றா, அவ விபீஷணன் மகள்ங்கிறதுனால ராவணன் அவளுக்கு பெரியப்பா. எங்க பெரியப்பா ராவணனுடைய இல்ல அரண்மனையில் இருந்து ராஜ்ய லக்ஷ்மி கையில விளக்கை ஏந்தி கொண்டு நேரா எங்க அப்பா விபீஷணன் இல்லம் நோக்கி அரண்மனை நோக்கி வருவதையும் நான் பார்த்தேன். இத்தனையும் கனவுல பார்த்தேன்னா இதுக்கு என்ன அர்த்தம் யோசித்து பாருங்கள். ரெண்டு ஆண் சிங்கம் புலிகளோடு வந்து யானைகளை வீழ்த்தி மயிலை காப்பாத்திட்டு போறது. ரெண்டு ஆண் சிங்கங்கள் யாருன்னா ராமனும் லக்ஷ்மணனும். புலிகள் யாருன்னா வானர சேனை. யானைகள் யாருன்னா அரக்கர்கள். மயில் சீதாதேவி. அப்போ ராம லக்ஷ்மணர்கள் என்னும் சிங்கங்கள் புலிகளாகிய வானர சேனையை திரட்டி கொண்டு வந்து ராவணன் மற்றும் அரக்கர்களாகிய யானைகளை வீழ்த்தி சீதை என்னும் மயிலை பாதுகாப்பாக அழைத்து செல்கிறார்கள். இது என் கனவில் வந்ததுன்னாலாம் திரிஜடை. உடனே சீத்தை கேட்டாலாம், உன் கனவுல வந்த வரைக்கும் சரி, ஆனா எனக்கு இந்த கனவை பகவான் கொடுத்திருந்தான்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேனேன்னா. அப்போ திரிஜடை சிரித்தாளாம், நீ தூங்கினாதானே கனவு வரும்னாலாம். ஏன்னா நாம் உறங்கினால்தானே கனவு என்பதே வரும். சீத்தை ராமனை பிரிந்து தூங்காமல் அப்படியே இருந்துட்டு இருக்கா. ஏன்னா இந்த நாகப்பாம்பு போல ராவணன் எப்ப வருவானோ, எப்போ அவன் ஆசை வார்த்தைகள்லாம் பேசுவானோ, அடடா அதை காதை பொத்திக்கணுமே, அந்த வார்த்தைகள்லாம் நம்ம காதுல விழப்படாதே, அவன் நம்ம நெருங்க கூடாதே. அதனால இவள் ராமனையே நினைத்து கொண்டு எப்படியும் ராவணனால் சீதையை தீண்ட முடியாதுன்னாலும் அவன் எதிரில் இருப்பதை கூட சீத்தை விரும்பலையே, அதனால விலகி விலகி செல்கிறாள். அதனால தூங்க கூட அவளுக்கு எண்ணம் இல்லை. அதனால நீ உறங்காமலேயே இருப்பதால் தான் உனக்கு கனவு வரல, எனக்கு கனவு வந்ததுன்னாலாம் திரிஜடை. இது கம்பராமாயணத்துல பாக்குறோம். இதனுடைய எக்ஸ்டென்ஷன் வால்மீகி ராமாயணத்துல ஒரு அழகான விஷயம் வருகிறது. அது என்னன்னா, திரிஜடை இப்படி கனவு வந்ததை சீதையிட்ட சொல்றா இல்லையா, சொல்லிட்டு அதனால நீ உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம்னு சொல்கிறாள். அதுக்கப்புறம் தான் ஹனுமானும் வந்து காக்கிறாருங்கிறது அப்புறம். இதுக்கிடையில திரிஜடை என்ன பண்றாளாம், மற்ற அரக்கிகள்லாம் இடைவிடாது சீதையிடம் வந்து நீ ராவணன் ஆசைக்கு இணங்க வேண்டும், ராவணன் ஆசைக்கு இணங்க வேண்டும் சொல்லிண்டே இருக்கா. எப்போதுமே உலகத்துல பெரிய டார்ச்சர் என்னன்னா ஒருத்தருடைய சிந்தனையை போட்டு சிதைப்பது. அப்படி அந்த அரக்கிகள்லாம் சீதையிடம் வந்து நீ ராவணன் ஆசைக்கு ஒத்துக்கோ, அவர் எவ்வளவு பெரிய லங்கேஸ்வரன் தெரியுமா, ராவணேஸ்வரன், கைலாசத்தை ஆட்டினவர், அது இதுன்னு சொல்லி அவர் ஆசைக்கு நீ இணங்கு, அவர்கிட்ட புஷ்பக விமானம் இருக்கு, குபேரனை ஜெயிச்சிருக்கார், இதெல்லாம் சொன்னார்கள்.
இந்த திரிஜடை பார்த்தாலாம், நமக்கு தான் கனவு வந்ததே, அதுலதான் தெளிவா ராம லக்ஷ்மணர்கள் வந்து ராவணனை வீழ்த்த போறான்னு தெரியறது. இந்த அரக்கிகள் என்ன தருந்தாலும் திரிஜடைக்கு அவர்கள்லாம் தோழிகள் தான், ஆனா தீய நடத்தை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், சீத்தையை துன்புறுத்துறா. அந்த ஒரு பரிவுல திரிஜடை என்ன பண்ணாலாம், அந்த அரக்கிகள் எல்லாம் கூப்பிட்டு சொன்னாலாம், நீங்க அவசரப்பட்டு ராவணன் பேச்சை கேட்டுக்கொண்டு இவளை துன்புறுத்துகிறீர்கள், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை ராமன் வந்து ராவணனை வீழ்த்தி விட்டால் அதுக்கப்புறம் உங்களெல்லாம் சும்மா விடுவான்னு நினைக்கிறேளா? சீத்தையை துன்புறுத்திய உங்களையும் சேர்த்து அழித்து விட மாட்டானா? இப்படிப்பட்ட தவறை செய்யாதீர்கள் என்று திரிஜடை அவள்கிட்ட சொல்லி பார்த்தா. ஆனா அந்த அரக்கிகள்லாம் சொன்னார்களாம், இல்ல இல்ல, அப்படி ஒருவேளை ராமன் ஜெயிச்சா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பாத்துக்கலாம், அதுக்கப்புறம் சீத்தைகிட்ட சரணாகதி பண்ணலாம்னா. திரிஜடை சொன்னாலாம், இல்ல நான் சொல்றதை கேளுங்கள், இப்போதே சீதையிடம் சரணாகதி செய்து வையுங்கள், செய்தால்தான் உங்களுக்கு நல்லதுன்னா. நாங்க அதெல்லாம் இப்போதைக்கு யோசிக்க மாட்டோம்னு அந்த அரக்கிகள் சொல்லிவிட்டார்கள். அப்போ திரிஜடை சீதையிட்ட வந்தாலாம், நீ கவலைப்படாத, இவர்கள்லாம் திருந்துவதாக தெரியவில்லை, ஆனா நான் சொல்றேன், என் கனவு பலிக்கும், விடியற்காலை வேளையில் கனவு கண்டால் அது பலிக்கும்னு சொல்லுவா. திரிஜடை சீதையிட்ட சொன்னா, ராமலட்சுமணர்கள் வந்து உன்னை மீட்பார்கள், ராவணனை வீழ்த்துவார்கள், சந்தேகமே வேண்டான்னா. உடனே சீத்தை ஒரு வார்த்தை சொல்றா, இது வால்மீகி ராமாயணத்துல வருகிறது. திரிஜடை சொன்னா, அலமேஷா பரித்ராத்தும் ராட்சஸ்யோ மகதோபயாத், ஏ அரக்கிகளே, இந்த சீத்தை தான் உங்களை காப்பாற்ற வல்லவள்னு அங்கேயும் சொல்றா திரிஜடை. சீத்தைட்டையும் வந்து சொல்றா, கவலைப்படாத, நல்லது நடக்கும்னா. அடுத்த வார்த்தை சீத்தை சொன்னாலாம், திரிஜடை அப்படி மட்டும் நடந்தால் உன்னையும் இந்த அரக்கிகளையும் ராமன்ட்டேந்து நான் காப்பாத்துறேன்னா. இவர்கள் என்ன திரிஜடை நல்லது பண்ணா சரி, மற்ற அரக்கிகள் சீதைக்கு என்ன நல்லது செய்தார்கள்? அவ கூட இருந்து படுத்தி கொண்டுதான் இருந்தார்கள். ஆனாலும் என்ன பண்ணா, ஒரு நல்லது செய்யறேன்னு அந்த கோஷ்டியிலேருந்து ஒருத்தி வந்து சீதைக்கு ஒரு நல்ல வார்த்தை சொல்லதும், அடுத்த வார்த்தை சீத்தை சொன்னா, கவலைப்படாத திரிஜடை, நீ சொன்னது மட்டும் நடந்தால் ராமன் என்னை மீட்டால் உன்னையும் உன்னோடு இருக்கக்கூடிய அரக்கிகளையும் நான் காப்பாற்றுகிறேன்னா. சீத்தை சொன்னதோடு மட்டும் இல்ல, பின்னாடி ஹனுமான் சீதையிடம் வந்து சர்வபூத ஹிதப்பிரதா என்ற திருநாம விளக்கத்தில் நாம் பார்த்தோம் அல்லவா, நாலாவது திருநாம விளக்கத்துல ஹனுமான் வந்து அரக்கிகளை துவம்சம் பண்றேன்னு கேட்ட போது கூட அனுமதி தரமாட்டேன், மன்னிச்சுடுன்னு சொன்னா. ஏன்னா இங்க அந்த வாக்கு திரிஜட்டையிட்ட சீத்தை கொடுத்துட்டா. ஆகையினால perumal எப்படின்னா, ஒருத்தன் திருவடியில விழுந்து சரணாகதி பண்ணா நிறை குறை என்ன எல்லாம் பார்த்துட்டு, அப்கோர்ஸ் குறைகளை எல்லாம் பொறுத்துருள்வாருங்கிறது வேற விஷயம், இருந்தாலும் கொஞ்சம் அசஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அனுகிரகம் பண்ணுவார். ஆனா மகாலட்சுமி தாயார் அப்படி கிடையாது. சரணாகதி பண்ணலாமான்னு யோசிக்கும் போதே, ஆஹா என் குழந்தை, ஏன்னா எப்போதுமே தந்தையை விட தாயார் அன்புல ஒருபடி மேல தானே இருப்பாள், அதனால தாயார் என்ன பண்ணிடுறா, சரணாகதி பண்ணலாமான்னு ஒருத்தன் யோசிக்கும் போதே, ஆஹா என் குழந்தைக்கு இப்படி ஒரு நல்ல எண்ணமா, வாடா குழந்தை நான் அனுகிரகம் பண்றேன்னு கொடுத்துட்றாளாம். இதுதான் பெருமாளுக்கும் தாயாருக்கும் உள்ள வித்தியாசம். இத சுவாமி வேதாந்த தேசிகன் ரொம்ப அழகா காட்டுறார். அஸ்தி கர்மார்க பலதே பத்யௌ கிருத்திய துவயம் ஸ்ரீயா நிகிரகாத் வாரணம் காலே சந்துக்ஷணம் அனுகிரகே.
perumal நமக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சா அதை ரெட்டிப்பாக்கி கொடுக்கிறாள் மகாலட்சுமி. perumal நம்மளை தண்டிக்கணும்னு நினைச்சா தண்டனையை கூட அனுகிரகமாகவே மாற்றி விடுகிறாள் மகாலட்சுமி. அதனால சீதை என்ன பண்ணா, திருஜட்டை கனவை சொன்னவாறே, நீ ஒண்ணும் கவலைப்படாத, உன்னையும் அரக்கிகளையும் நான் காப்பாத்துறேன்ட்டா. அப்படி விரைந்து அனுகிரகம் பண்றா இல்லையா, அதனாலதான் சுரபிகின்னு திருநாமம். ஏன்னா சுரபிக்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. ஏன்னா நாம சொன்னதும் உடனே சிலர் கேட்டுடுவாங்க, இல்லையே சுரபிக்கு நாங்க வேற அர்த்தம் கேள்விப்பட்டிருக்கோமே. அதெல்லாம் அப்புறம் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்துக்கு அடியேனின் ஸ்ரீபாஷ்யாதி ஆச்சாரியன் டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய நிருக்தி, சுரபிகி லக்ஷ்மிஹி கஸ்மாத் ஸ்தித்யுபசர்காத் யா துவரையா குருதே தயாம் ஹி சுரபிஸ்ஸா. துவரான வேகம், யார் விரைந்து அனுகிரகம் செய்கிறாளோ அவளுக்குத்தான் சுரபிகி என்று திருநாமம். அதனால இந்த கான்டெக்ஸ்ட்ல சுரபிகி என்றால் விரைந்து அருள் புரிபவள், அருள் சுரப்பவள்னு அர்த்தம். ஆகையினால மகாலட்சுமி தான் பெருமாளை விட விரைவாக நமக்கு அருள் சுரப்பவள், சுரபிகின்னு அழைக்கப்படுகிறாள். ஏழாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து மதுராந்தகத்திலே ராமபிரானோடு விளங்கக்கூடிய ஜனகவல்லியான அந்த சீதா தேவி அன்னை சீதையை தியானித்து வணங்கியபடி சுரபியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் அந்த சீதாதேவி நமக்கு விரைந்து அருள் புரிந்து நம்மை காப்பாற்றுவாள். நன்றி, வணக்கம்.